சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம் என்ற உத்தரவு தற்போது மத்திய அரசு திரும்ப பெற்றிருக்கிறது. சஞ்சார் சாத்தி செயலி மூலம் நாட்டு மக்களை மத்திய அரசு உளவு பார்க்க நினைப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில் தற்போது அந்த உத்தரவு திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம் என்ற உத்தரவு திரும்ப பெறப்பட்டிருக்கிறது, அதற்கான காரணம் என்ன? மத்திய அரசு என்ன விளக்கங்களை முன்வைக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. குளிர்கால கூட்டத்தொடரை முடக்கக்கூடிய ஒரு விவகாரங்கள்ல ஒன்றுதான் இந்த சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம் என்ற மத்திய அரசினுடைய உத்தரவு. சமீபத்துல மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் ஒரு உத்தரவு என்பதை செல்போன் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அனுப்புகிறார்கள். அந்த உத்தரவுல மத்திய தொலைத்தொடர்பு துறை அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டிருக்கூடிய சஞ்சார் சாத்தி செயலி தயாரிக்கக்கூடிய அனைத்து போன்களிலும் இடம்பெற வேண்டும். இது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் இந்தியாவிற்கு இம்போர்ட் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படக்கூடிய செல்போன்களிலும் இந்த செயலி என்பது இடம்பெற வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஒருவேளை செல்போன்கள் விற்பனை செய்யப்பட்டிருந்தால் விற்பனை செய்யப்பட்ட செல்போன்களுக்கு ஐஓஎஸ் அப்டேட் செய்யப்படும் போது அதில் கட்டாயம் இந்த சஞ்சார் சாத்தி செயலி என்பது இடம்பெற வேண்டும் என்றும், இந்த சஞ்சார் சாத்தி செயலியின் மூலமாக நிதி மோசடிகளை தடுக்கவும் வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களின் மூலம் கிடைக்கப்பெறக்கூடிய தவறான லிங்குகள் மூலமாகவும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய மோசடிகளை தடுப்பதற்கும் இந்த செயலி பெரிதும் உதவி பெறும் என்று மத்திய அமைச்சகம் தரப்பிலிருந்து விளக்கங்கள் சொல்லப்பட்டது. இது மட்டுமல்லாமல் ஒரு நபர் அவருடைய செல்போனில் எத்தனை சிம்கள் பயன்படுத்துகிறார், அவருடைய பெயரில் எத்தனை சிம்கள் இருக்கிறது உள்ளிட்டவற்றையும், ஒருவேளை செல்போன் திருடு போனால் ஐஎம்இஐ நம்பரை கொண்டு அந்த செல்போனை முடக்குவதற்கு தேவையான அம்சங்களும் இந்த சஞ்சார் சாத்தி செயலில் இருக்கிறது என்ற விளக்கங்களை எல்லாம் மத்திய அரசு வழங்கியிருந்தது. ஆனால் பெகசஸ் விவகாரத்திற்கு பிறகாக எதிர்க்கட்சிகள் இது போன்ற செயலிகளை நாங்கள் நம்ப மாட்டோம், நாட்டு மக்களை உளவு பார்ப்பதற்காகத்தான் மத்திய அரசு இந்த செயலி கட்டாயம் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என தெரிவித்து நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில கடுமையான அமளிகளில் எல்லாம் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த மத்திய தகவல் தொடர்பு துறையுடைய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா இது தொடர்பாக பல்வேறு முறை விளக்கம் அளித்தும் கூட எதிர்க்கட்சிகள் நாட்டு மக்களை உளவு பார்ப்பதற்காக மட்டுமே இந்த செயலி என்பது மத்திய அரசு கட்டாயம் என்று தெரிவித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை எல்லாம் முன்வைத்து பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் முன்னெடுத்திருந்த நிலையிலே இன்றைய தினம் மத்திய அமைச்சகமானது கட்டாயம் இந்த செயலி இடம்பெற வேண்டும் என்ற உத்தரவை திரும்ப பெறுகிறோம் என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ அந்த ஒரு செய்தி குறிப்பு என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த செயலி பிளே ஸ்டோர் உள்ளிட்ட இடங்கள்ல இருக்கும், அதை தேவைப்படும் மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் வரக்கூடிய அனைத்து செல்போன்களிலும் இது கட்டாயம் என்ற உத்தரவை மட்டுமே தாங்கள் இப்போதைக்கு திரும்ப பெறுகிறோம் என்ற விளக்கத்தையும் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் அந்த செய்தி குறிப்பில் வழங்கியிருப்பதும் கூடுதல் தகவலாகும். வினோத்.
சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம் என்ற உத்தரவை மத்திய அரசு திரும்ப பெற்றிருக்கிறது. அது தொடர்பான விளக்கங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.